தபால் மூல வாக்களிப்பு தினங்கள் வெளியானது. சஜித் பிரேமதாசாவுடன் இணைந்த மேலும் 27 அரசியல் கட்சிகள். கட்டுப்பணத்தை செலுத்தினார் நாமல் ராஜபக்ச. சஜித் ஆட்சிக்கு வந்தாலும் ஒரு லிட்டர் பெட்ரோல் 150 ரூபாவுக்கு வழங்க முடியாது, ஹர்ஷ டி சில்வா திட்டவட்டம். செஞ்சோலையில் படுகொலை செய்யப்பட்ட உறவுகளுக்கு அஞ்சலி. பாதாள உலக குழுக்கள் நாட்டை அழிக்க இடமளிக்க முடியாது, ரணில் விக்ரமசிங்க. மன்னார் மடு அன்னையின் ஆவணி மாத திருவிழாவுக்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி. ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கு இரண்டாம் இடம் கூட கிடைக்காது, டிலான் பெரேரா தெரிவிப்பு. திருகோணமலை குச்சவெளியில் விகாரை அமைக்க சட்டவிரோதமாக காணிகள் துப்பரவு, அரசு அதிகாரிகள் நேரடி விஜயம். ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். ரணிலுக்கு ஆதரவளிக்க விக்னேஸ்வரன் மறுப்பு, தமிழ் பொது வேட்பாளருக்கே ஆதரவு. அதிகார பகிர்வினூடாக இனப்பிரச்சினைக்கு தீர்வு, சஜித்திடம் இடதுசாரி முன்னணி வலியுறுத்தல்.
தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு தபால் மூல வாக்களிப்பு செப்டம்பர் 4, 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் நடைபெறவுள்ளது.
வாக்களிக்க முடியாதவர்களுக்கு செப்டம்பர் 11 மற்றும் 12ஆம் தேதிகளில் மேலதிக நாளாக ஒதுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. தேர்தல் கடமைகளில் ஈடுபடும் அரச ஊழியர்கள் தபால் மூல வாக்களிப்பில் வாக்களிக்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க 27 அரசியல் கட்சிகள் தீர்மானித்துள்ளன.
இதற்காக குறித்த 27 கட்சிகளும் ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டுள்ளன. மனிதநேய மக்கள் கூட்டணியை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஐக்கிய லங்கா பொதுஜன கட்சி, ஜனநாயக மக்கள் காங்கிரஸ் மற்றும் தேசிய முன்னணி உள்ளிட்ட 27 கட்சிகளுடனும் உடன்படிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதேவேளை ஜெயம்பதி விக்ரமரத்ன உள்ளிட்ட ஐக்கிய இடதுசாரி முன்னணியும் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளது.
2024 பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக நாமல் ராஜபக்ச கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளார்.
பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசத்தால் இந்த கட்டுப்பணம் செலுத்தப்பட்டது. 2024 ஜனாதிபதி தேர்தலுக்காக இதுவரை மொத்தம் 37 வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக இலங்கை தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை செலுத்துவதற்கான காலம் இன்று நண்பகல் 12 மணியுடன் நிறைவடைந்தமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு அளிக்குமாறு நேரில் விடுக்கப்பட்ட கோரிக்கையை நிராகரித்துள்ளதாக யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்குமாறு நேரில் விடுக்கப்பட்ட கோரிக்கையை நிராகரித்த தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளரும் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான சி.வி. விக்னேஸ்வரன் தன்னுடையதும் தனது கட்சியினதும் ஆதரவு தமிழ் பொது வேட்பாளருக்கே வழங்கப்படும் என தெரிவித்துள்ளார். தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளரும் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான சி.பி. விக்னேஸ்வரனின் கொழும்பிலுள்ள இல்லத்துக்கு நேற்று செவ்வாய்க்கிழமை காலை சென்று ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வஜிர அபேவர்த்தன விடுத்த கோரிக்கையை விக்னேஸ்வரன் இவ்வாறு நிராகரித்துள்ளார். விக்னேஸ்வரனை சந்தித்த ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக எதிர்வரும் 16ஆம் தேதி பல அரசியல் கட்சிகளும் அமைப்புகளும் பொது ஆவணம் ஒன்றில் கைச்சாத்திட உள்ளன. அதில் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், தமிழ் மக்கள் விடுதலை கழகத்தின் தலைவர் சித்தார்த்தன், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியைச் சேர்ந்த அங்கஜன் ராமநாதன் மற்றும் ஜனநாயக போராளிகள் கட்சி ஆகியனவும் கைச்சாத்திட இணக்கம் தெரிவித்துள்ளனர். இந்த பொது ஆவணத்தில் உங்களின் பெயரும் கட்சியும் இடம்பெற வேண்டுமென நாம் விரும்புகின்றோம். எனவே நீங்களும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் ஆதரவளித்து அந்த பொது ஆவணத்தில் கைச்சாத்திட வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். ஆனால் வஜிர அபேவர்த்தனவின் இந்த கோரிக்கையை உடனடியாகவே நிராகரித்த நீதியரசர் சி.பி. விக்னேஸ்வரன், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எனக்கு ஏற்கனவே பல வாக்குறுதிகளை வழங்கியிருந்தார். ஆனால் எதனையும் அவர் நிறைவேற்றவில்லை. 13வது அரசியலமைப்பு திருத்தத்தினூடாக மாகாண சபைகளுக்கு வழங்கப்பட்ட நிலையில் மீண்டும் பறித்தெடுக்கப்பட்ட அதிகாரங்களையாவது ரணில் விக்ரமசிங்க வழங்கியிருந்தால் அவருக்கு எமது நல்லெண்ணத்தை காட்டியிருக்க முடியும். எனவே எந்த வாக்குறுதியையும் நிறைவேற்றாத ரணில் விக்ரமசிங்கவுக்கு எமது ஆதரவை வழங்க முடியாது. நீங்கள் வருவதற்கு சற்று முன்னர் தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரனும் அவரது குழுவினரும் என்னை வந்து சந்தித்துச் சென்றனர். எனதும் எனது கட்சியினுடைய ஆதரவும் தமிழ் பொது வேட்பாளருக்கே வழங்கப்படும். ஆகவே உங்களின் கோரிக்கையை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதனை ரணில் விக்ரமசிங்கவுக்கு தெரிவித்து விடுங்கள் என தெரிவித்துள்ளார்.
சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தாலும் ஒரு லிட்டர் பெட்ரோலை 150 ரூபாவிற்கு வழங்க முடியாது என நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தவுடன் 150 ரூபாவுக்கு பெட்ரோல் வழங்க முடியும் என பிரச்சாரம் செய்து வாக்குகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற போதிலும் அது நடைமுறை சாத்தியமற்றது என தெரிவித்துள்ளார். அவ்வாறு வழங்கினாலும் சில நாட்களுக்கு மட்டுமே வழங்க முடியும் என தெரிவித்துள்ளார். தற்போது 24 மணித்தியாலங்களும் மின்சாரம் வழங்கப்படுவதாகவும் எரிபொருளுக்கு வரிசையில் நிற்க வேண்டியதில்லை எனவும் அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவு செஞ்சோலை வளாகத்தில் இலங்கை ராணுவ விமானப்படையினரின் வான் தாக்குதலில் உயிரிழந்த மாணவர்களுக்கான அஞ்சலி நிகழ்வு இன்றைய தினம் அனுஷ்டிக்கப்பட்டது.
முல்லைத்தீவு வள்ளிபுனம் இடைக்காட்டு பகுதியில் அமைந்துள்ள செஞ்சோலை வளாகத்தில் பயிற்சிக்காக சென்றிருந்த மாணவர்கள் மீது இலங்கை விமானப்படை நடத்திய தாக்குதலில் உயிரிழந்த பாடசாலை மாணவர்கள் 53 பேர் மற்றும் பணியாளர்கள் 4 பேரினது 18வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு வான் தாக்குதல் இடம்பெற்ற இடத்தில் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. இந்த விமான தாக்குதல் கடந்த 2006-8-14 அன்று வள்ளிபுனம் இடைக்காட்டு பகுதியில் உள்ள செஞ்சோலை வளாகத்தில் இடம்பெற்றது. இந்த நிலையில் உயிரிழந்த உறவுகளுக்கு சுடரேற்றி அகவணக்கம் செலுத்தி மலர்தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. குறித்த அஞ்சலி நிகழ்வில் முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன், முன்னாள் புதுக்குடியிருப்பு பிரதேச சபையின் உறுப்பினர் குகன், இளைஞர்கள், பொதுமக்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
பாதாள உலக குழுக்கள் அல்லது போதைப்பொருள் வர்த்தகர்கள் நாட்டை அழிப்பதற்கு இடமளிக்க முடியாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார்.
புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நாட்டில் இடம்பெறும் பாதாள உலக குழு செயற்பாடுகளை கட்டுப்படுத்தக்கூடிய புதிய சட்டங்கள் அறிமுகம் செய்யப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். போலீஸ் விசேட அதிரடிப்படையின் அலுவலகம் ஒன்றை நேற்று அங்குரார்ப்பணம் செய்து வைக்கும் நிகழ்வில் பங்கேற்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். சாதாரண குற்ற செயல்களுக்கும் விசேட குற்ற செயல்களுக்கும் இடையில் இன்று வித்தியாசம் இல்லாமல் போயுள்ளது. ஒன்றாக இணைந்திருந்த கும்பல்களை நாம் கடந்த காலங்களில் குற்றவாளிகள் குழுக்கள் என குறிப்பிட்டோம். எனினும் இன்று அந்த குற்றவாளி கும்பல்களுக்கிடையே மோதல்கள் இடம்பெற்று வருவதாகவும் போதைப்பொருள் வர்த்தகத்திலும் இவ்வாறு குழு மோதல்கள் காணப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த குற்ற செயல்களை கட்டுப்படுத்த விசேட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பாதாள உலக குழு உறுப்பினர்களுக்கு புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்த முடியும் எனவும் அதனை கட்டுப்படுத்த விசேட புதிய சட்டங்கள் உருவாக்கப்பட வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். போதைப்பொருள் ஒழிப்புக்கு ஒரு நிறுவனம் உருவாக்கப்பட்டு அந்த நிறுவனத்துக்கு விசேட அதிகாரங்கள் வழங்குவதற்கு எதிர்பார்த்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
மன்னார் மருதமடு அன்னையின் ஆவணி மாத திருவிழாவில் நாட்டின் அனைத்து பாகங்களிலும் இருந்து கலந்து கொள்ளும் பக்தர்களின் நலனை கருத்தில் கொண்டு சகல ஏற்பாடுகளும் பூர்த்தியாகியுள்ளதாக மன்னார் மறைமாவட்ட ஆயர் இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை தெரிவித்துள்ளார்.
மடு அன்னையின் ஆவணி மாத திருவிழா குறித்து அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 15ஆம் தேதி வியாழக்கிழமை மடு அன்னையின் ஆவணி மாத திருவிழா இடம்பெறும். வழமை போல் திருவிழா திருப்பலி 15ஆம் தேதி காலை 6:15 மணிக்கு ஒப்புக் கொடுக்கப்படும். ஆவணி திருவிழாவையொட்டி வழமை போல் போக்குவரத்து, பாதுகாப்பு, நீர் வசதிகள், மின்சார வசதி உரிய முறையில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. எனவே இம்முறை திருவிழா திருப்பலியை சிலாபம் மறைமாவட்ட ஆயர் விமல் ஸ்ரீ ஜெயசூரிய ஆண்டகை தலைமையிலும் நானும் மன்னார் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை கிறிஸ்து நாயகம் அடிகளார் ஏனைய அருட்தந்தையர்கள் இணைந்து கூட்டு திருப்பலியாக ஒப்புக் கொடுப்பார்கள். ஏனைய மாவட்டங்களின் துறவிகள், அருட்பணியாளர்கள் இக்கூட்டு திருப்பலியில் கலந்து கொள்வார்கள். உங்கள் அனைவரையும் திருவிழா திருப்பலிக்கு அன்புடன் வரவேற்கின்றோம். திருவிழா திருப்பலியை தொடர்ந்து மருதமடு அன்னையின் திருச்சொரூப பவனியும் அதனைத் தொடர்ந்து திருச்சொரூப ஆசீர்வாதமும் வழங்கப்படும் என தெரிவித்துள்ளார்.
தேசிய இனப்பிரச்சினைக்கு அதிகார பகிர்வூடாக தீர்வு காணப்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித்திடம் ஜனநாயக இடதுசாரி முன்னணியினர் வலியுறுத்தியுள்ளனர்.
செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் பிரதான வேட்பாளர்களில் ஒருவரான சஜித்தை ஆதரிப்பதென ஜனநாயக இடதுசாரி முன்னணி தீர்மானித்துள்ளது. இது தொடர்பான பேச்சுக்களின் போதே தேசிய இன பிரச்சினைக்கு அதிகார பகிர்வு ஊடாக தீர்வு காணப்பட வேண்டும் என்பதை ஜனநாயக இடதுசாரி முன்னணியினர் சஜித்திடம் நிபந்தனையாக விதித்துள்ளனர். அதற்கு சஜித்தும் சம்மதித்துள்ளார். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கப்பட வேண்டும். பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்று குறுகிய கால பகுதிக்குள் அதனை செய்தால் தான் சாத்தியமாக அமையும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித்திடம் கூறியுள்ளார்கள். அது தொடர்பில் அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாக கூறியுள்ளார் என ஜனநாயக இடதுசாரி முன்னணியின் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெயம்பதி விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார். தேசிய இன பிரச்சினைக்கு அதிகார பகிர்வு மூலம் அரசியல் தீர்வு காணப்பட வேண்டியதன் அவசியத்தையும் எடுத்துரைத்தோம். கிராம மட்ட சபைகளை நிறுவும் வியூகம் பற்றியும் சஜித்துடன் கலந்துரையாடினோம் என ஜெயம்பதி விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதியும் அவரது குழுவினரும் பட்டப்பகலில் தேர்தல் விதிமுறைகளை மீறுவதாக பாராளுமன்ற உறுப்பினர் டிலான் பெரேரா தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதான காரியாலயத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது பாராளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு தெரிவித்தார். ஜனாதிபதியின் ஜனாதிபதி தேர்தல் பணிக்காக அரச இயந்திரம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அலுவலகம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் பணம் ஜனாதிபதியின் ஜனாதிபதி தேர்தல் பணிகளுக்கு நேரடியாக பயன்படுத்தப்படுவதாக தேர்தல்கள் ஆணைக்குழு மற்றும் பல நிறுவனங்களுக்கு முறைப்பாடு செய்ய உள்ளதாகவும், எத்தனை சாக்குப்போக்குகள் கூறினாலும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்பதை அனைவரும் ஏற்றுக்கொள்வது இறுதியானது என டிலான் பெரேரா தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு இரண்டாவது இடம் கூட கிடைக்காது என அவர் தெரிவித்துள்ளார்.
திருகோணமலை குச்சிவெளி இலந்தைக்குளம் பகுதியில் விகாரைக்காக அத்துமுறை துப்புரவு செய்யப்பட்ட மக்களுடைய காணிகளை மாவட்ட அரசாங்க அதிபர், குச்சிவெளி பிரதேச செயலாளர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் நேற்றைய தினம் நேரில் சென்று பார்வையிட்டனர்.
இதன்போது மக்களுடைய காணிக்குரிய ஆவணங்கள் ஆராயப்பட்டதுடன் குறித்த மக்களுடைய காணிகளை விடுவிப்பது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடனும் சம்பந்தப்பட்ட விகாராதிபதியுடனும் கலந்துரையாடி விரைவில் நடவடிக்கை எடுப்பதாகவும் தெரிவித்தனர். குச்சவெளி இலந்தைக்குளம் 5ஆம் கட்டை பகுதியில் கடந்த மாதம் 25ஆம் தேதி இரவிலிருந்து பௌத்த பிக்கு ஒருவரின் தலைமையில் புத்த விகாரை அமைப்பதற்காக மக்களுடைய காணி துப்புரவு செய்யப்பட்டு வந்த நிலையில் குச்சவெளி பிரதேச செயலாளரின் கவனத்துக்கு குறித்த விடயம் கொண்டு வரப்பட்டதை தொடர்ந்து குறித்த நடவடிக்கை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து குறித்த விடயம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட உயர்மட்ட அரசு அதிகாரிகளுடைய கவனத்துக்கும் கொண்டு செல்லப்பட்டது. இலந்தைக்குளம் பகுதியில் காலகாலமாக வாழ்ந்து வந்த மக்கள் யுத்தத்தின் காரணமாக 1990ஆம் ஆண்டு மற்றும் அதனை அண்டிய காலப்பகுதிகளில் இடம்பெயர்ந்திருந்ததாகவும் பின்னர் அப்பகுதியில் மீள குடியமர்த்தப்படுவதற்கான கோரிக்கையை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் நீண்ட காலமாக முன்வைத்து வந்த போதும் மக்கள் மீள குடியமர்த்தப்படாத நிலையில் அப்பகுதி பௌத்த விகாரைக்காக ஆக்கிரமிக்கப்படுவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாக மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர்.
ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கும் ரணில் விக்ரமசிங்கவின் வாக்குச்சீட்டு குறித்த இறுதி தீர்மானம் இன்று எடுக்கப்பட உள்ளதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் குழுவுக்கு நியமிக்கப்பட்டுள்ள பிரதிநிதிகள் வாக்குச் சின்னம் தொடர்பில் ஜனாதிபதியுடன் நேற்றிரவு விசேட கலந்துரையாடலை நடத்தியுள்ளனர். சமகால ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் பல அரசியல் குழுக்கள் இணைந்து செயற்படுவதாக ஐக்கிய தேசிய கட்சியின் நிறைவேற்று பணிப்பாளர் பிரசன்ன சியாமல் செனரத் தெரிவித்துள்ளார். எனினும் ஜனாதிபதி இதய சின்னத்தில் போட்டியிட தயாராகி வருவதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியது. தேர்தல் குறிப்பில் குறித்த சின்னம் இல்லை என்று தேர்தல் ஆணைக்குழு ஏற்கனவே தெரிவித்தது. அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கான தேர்தல் சின்னங்கள் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளன. விசேட வர்த்தமானி அறிவித்தல் ஊடாக தேர்தல் ஆணைக்குழு தேர்தல் குறிப்பை அறிவித்துள்ளது. அதற்கமைய அரசியல் கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்ட சின்னங்களின் எண்ணிக்கை 84 ஆகும். அத்துடன் அரசியல் கட்சிகளுக்கு ஒதுக்கப்படாத 115 அடையாளங்களும் வர்த்தமானி அறிவித்தலில் உள்ளடக்கப்பட்டுள்ளன.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.